நான் முன்பு கிரீன்லாந்து பற்றி ஒரு வீடியோ செய்திருந்தேன். அதாவது அமெரிக்காவின் போஸ்டனிலிருந்து சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர் தொலைவிலும், நியூயார்க்கிலிருந்து சுமார் த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர் தொலைவிலும், கனடாவிற்கு அருகில் உள்ள உலகின் மிகப்பெரிய தீவு. அதாவது அமெரிக்கா பல ஆண்டுகளாக கவனித்து வந்த ஒரு தீவு அது. இப்போது ட்ரம்பிற்கு அதை பெற வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்டது. தவறான செய்தி அது. அமெரிக்காவிற்கு ஆர்வம் உள்ளது என்பது உண்மை. காரணம், அங்குள்ள இந்த கனிமங்கள் அல்லது இந்த கூறப்படும் அரிய பூமி ஆகியவற்றில் ஆர்வம் உள்ளது. அங்குள்ள கச்சா எண்ணெய் ஆர்வம் உள்ளது, வாயு ஆர்வம் உள்ளது. அவர்களுக்கு ஆர்வமுள்ள விஷயம் அது என்று ஒப்புக்கொண்டனர். ஆனால் இப்போது திடீரென இந்த கிரீன்லாந்து பற்றி இவ்வளவு நிகழ்வு ஏற்படுவதற்கான காரணம் என்ன? அதை நான் இரண்டாவது பகுதியில் சொல்ல நினைத்திருந்தேன். அதனால் இப்படி ஒரு வீடியோ மீண்டும் செய்ய வேண்டியிருந்தது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இதன் உள்ளே அமெரிக்காவின் முக்கிய ஆர்வம். கிரீன்லாந்து என்று கூறுவது டென்மார்க்கின் டென்மார்க் அரசியலமைப்பில் உள்ளது, ஆனால் தன்னாட்சி உள்ளது. நான் முன்பு கூறியிருந்தேன், தௌசண்ட் ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் உள்ளனர் இங்கு மொத்த மக்கள். சுமார் எண்பது சதவீதம் ஐஸ்லாந்து ஆர்டிக்குடன் தொடர்புடையது. அங்கு எப்போதும் குளிர். இதெல்லாம் நான் கூறினேன். எனது ஆர்வம் என்னவென்று கூறினேன். அப்போது சிலர் என்னிடம் கேட்டனர், ஏன் பிரான்சுக்கும் பிரிட்டனுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இதை பெற முடியவில்லை என்று கேட்டனர். அதற்கான பதில் இதுதான். திடீரென அமெரிக்க ஆர்வம் அதிகரிக்க காரணம், அங்கு சுரங்கம் செய்ய டென்மார்க் பிரிட்டிஷ் நிறுவனத்தை ஒப்படைத்தது. அதாவது பிரிட்டிஷ் அரசின் நிறுவனத்தை ஒப்படைத்து ஆலோசகராக. பிரிட்டிஷ் நிறுவனம் என்ன செய்தது? இதன் சுரங்க வேலைக்கு சீன நிறுவனத்தை ஒப்படைத்தது. சீன நிறுவனங்கள் அதற்கெல்லாம் மிகவும் நிபுணர்கள். சீன சுரங்கம் நீங்கள் கேட்டு பாருங்கள், எடுக்கும் மற்றும் சுரங்கம் நடத்த மிகவும் நிபுணர்கள் சீன நிறுவனங்கள். இப்போது இந்திய நிறுவனங்களும் இந்த துறையில் நிபுணர்களாக வருகின்றன. லிபரலைசேஷன் பிறகு இந்திய நிறுவனங்களும் உலகளவில் போட்டியிடத் தொடங்கின. அப்போது அங்கு இந்த சீன நிறுவனம் வந்த பிறகு முதலில் சுமார் ஐந்தாயிரம் பேர் வேலைக்காக வந்தனர். இப்போது மொத்தம் சீன மக்கள் அங்கு உள்ளனர், ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் உள்ளனர். சுமார் ஆயிரத்தி ஆயிரம் இரண்டு சீன மக்கள் அங்கு உள்ளனர். அப்போது சீனாவின் ஆர்வம் அதிகரித்து அங்கு சீன மொழியாக, அதாவது சீனா அதை பிடிக்க முயற்சி செய்ய ஆரம்பித்துள்ளது. இதுதான் விஷயம். இங்கு ட்ரம்ப் கூறியது, நாங்கள் இதை பிடித்து விடுவோம் என்றார். இப்போது அதற்கான சமீபத்திய முன்னேற்றம் என்னவென்றால், டென்மார்க் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தத் தொடங்கியுள்ளது. அவர்கள் ஒரு குழுவை அனுப்பி விவாதம் நடத்துகின்றனர் அதை விற்கும் விஷயத்தில்.
காரணம், அங்கு அது மேம்பாடு அல்ல. டென்மார்க் அரசு அங்கு பணம் செலவிடுகிறது. ஏனெனில் அங்கு பள்ளி என்றாலும் மருத்துவமனை என்றாலும் மற்ற விஷயங்கள் என்றாலும் செலவாகும். அங்கு நாற்பது பர்சன்ட் மக்கள் டென்மார்க் அரசின் பணியாளர்களாக உள்ளனர். காரணம், டென்மார்க் அங்கு பணம் கொடுக்கிறது. சுமார் மூன்று பில்லியன் அதற்கான செலவாகும். ஏனெனில் அவர்களுக்கு சம்பளம் மற்றும் மற்ற விஷயங்களுக்கு பணம் வழங்க வேண்டும். டென்மார்க் அதை விட்டுவிட வேண்டும் என்ற விருப்பமில்லை. நீங்கள் கேட்கும் கேள்வி ஒன்று உள்ளது, ஏன் அமெரிக்கா தவிர மற்ற நாடுகள் அதை வாங்கவில்லையா? சாதாரண கேள்வி. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று உள்ளது. இன்றைய சூழலில் இது அமெரிக்கா எடுத்துக்கொண்டால்தான் மேம்படுத்த முடியும், அல்லது சீனா அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களிடம் மிகவும் பெரிய முதலீடு, பெரிய மனித வளம் உள்ள பெரிய நிறுவனங்கள் உள்ளன. இல்லையெனில் நீங்கள் எதிர்பார்ப்பது போல பிரான்சும் பிரிட்டனும் ஜெர்மனியும் இதை எடுத்துக்கொண்டால் ஒன்றும் சரியாக இருக்காது. பில்லியன்கள் முதலீடு செய்ய வேண்டும். ஆர்டிக்கை கடல் பாதை உருகும் கடல் பாதையாக மாற்ற வேண்டும். பின்னர் இங்கு முதலீடு செய்ய வேண்டும். அது மிகப்பெரிய முதலீடு செய்ய வேண்டும். அதற்கு இந்த இரண்டு நாடுகளில் உள்ள நிறுவனங்கள் தேவை. அதே போல உள்ள நிறுவனங்கள் தேவை. ஏனெனில் அதற்குள் நிபுணத்துவம் தேவை, உண்மையில் மனித வளம் தேவை. இதை பொறுத்தவரை சிம்பிளாக சென்று செய்யும் நிகழ்வு அல்ல. முதலீடு உள்ளது, நல்ல மனித வளம் தேவை, அதே போல நிபுணத்துவம் பெற்ற நிறுவனங்கள் தேவை. நிச்சயமாக அமெரிக்கா அங்கு சென்ற பிறகு நாங்கள் பார்க்க வேண்டிய மிகப்பெரிய முக்கியத்துவம் என்னவென்றால், இந்திய நிறுவனங்களுக்கு அங்கு நுழைவுகள் கிடைக்கும். ஏனெனில் இந்திய நிறுவனங்கள் பலரும் இப்போது உலகளாவிய முறையில் போட்டியிடத் தொடங்கியுள்ளனர் பல துறைகளில். சுரங்கம் என்றாலும் மற்ற பல துறைகளில் நீங்கள் அதை காணக்கூடியது. அதானி என்றாலும் மற்ற பல நிறுவனங்கள் என்றாலும் ரிலையன்ஸ் என்றாலும் டாடா என்றாலும் இந்த சுரங்கத்தின் உள்ளே நிபுணத்துவம் பெறத் தொடங்கியுள்ளனர். அதாவது சீனாவுடன் போட்டியிடும் முறையில் மாறியுள்ளனர். அமெரிக்கா இங்கு சென்று எடுத்துக்கொள்வதனால் நிச்சயமாக இந்திய நிறுவனங்களுக்கு நுழைவு கிடைக்கும். இந்திய நிறுவனங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது அமெரிக்காவில் கூட அது கலிபோர்னியா என்றாலும் டெக்சாஸ் என்றாலும் பல இடங்களில் இந்திய நிறுவனங்கள் உள்ளன. மிகவும் ஆக்கிரமமாக புரிந்து கொள்ள வேண்டிய புள்ளி. இதெல்லாம் இந்த மலையாள ஊடகம் கூறுவதில்லை. எவ்வளவு இந்திய நிறுவனங்கள் ஆக்கிரமமாக உள்ளன என்பதால் தான் அதானிக்கு அங்கிருந்து பணம் சேகரிக்க முடிந்தது விரைவில். ஏனெனில் அவரது மின் திட்டத்தினால் அதானி அமெரிக்காவில் மிகவும் ஆக்கிரமமாக உள்ளார். அதே போல பல இந்திய நிறுவனங்களும் மிகவும் ஆக்கிரமமாக உள்ளன. இப்போது அடுத்த நிகழ்வு நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அமெரிக்காவுக்கு உலகம் முழுவதும் தளங்கள் உள்ளன. இந்த தளங்கள் உள்ள இடங்களில் எல்லாம் அமெரிக்காவுக்கு பாதுகாப்பு தேவை.
பலவிதமான பொருட்களை வழங்கவும் கட்டுமான வேலைகள் மற்றும் இதர சேவைகள் செய்ய வேண்டும். இதில் அமெரிக்க நிறுவனங்களை தவிர அதிகமாக அவர்களின் பாதுகாப்பு ஒப்பந்ததாரர்கள் என்று கூறுவது இந்திய நிறுவனங்களாகும். இது கேரளத்தின் கம்யூனிஸ்ட் ஆதிக்கத்தை குலைக்கும். நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் காரணம், அமெரிக்கா நம்புவது இந்திய நிறுவனங்களை. அதனால பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், அதனால் அதிகமான பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் அமெரிக்க தளங்களில் இருந்தாலும் அமெரிக்காவில் வழங்கும் ஒப்பந்ததாரர்கள் அமெரிக்க நிறுவனங்களை தவிர அதிகமாக உள்ளவை இந்திய நிறுவனங்களாகும். இது முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த கூறப்படும் கிரீன்லாந்தில் அமெரிக்கா வந்தால் இந்த செல்ஃப் டி இந்திய நிறுவனங்கள் அங்கு பங்கேற்பார்கள். சில சமயம் இந்தியாவில் பெரிய செய்தியாக இருக்கும். காரணம், ரஷ்யாவுடன் அவர்களின் தடை விதிக்கப்பட்ட பிறகு நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களை கூறலாம். வெர்டிகல்கள் சில இந்திய நிறுவனங்களை எதிராக அமெரிக்க தடை விதித்துள்ளது. அது நிச்சயமாக இந்திய நிறுவனங்களை பாதிக்கும். பல இந்திய நிறுவனங்கள் அமெரிக்க பாதுகாப்பு மற்றும் அமெரிக்க அரசு மற்றும் அமெரிக்க நிறுவனங்களுடன் தீவிரமாக ஈடுபடுகின்றன. இப்போது இந்த நிறுவனங்களின் முன்னேற்றத்தை இது பாதிக்கும். அதனால் இது செய்தியாகிறது. அதனால் இந்த கூறப்படும் ரஷ்யாவுடன், உக்ரைனுடன் மற்றும் பல நாடுகளின் அமெரிக்க தடை உள்ளது. பல இந்திய நிறுவனங்கள் அங்கிருந்து விலகும். ஏனெனில் அவர்களுக்கு தீவிர வியாபாரம் உள்ள அமெரிக்காவுடன், அமெரிக்க நிறுவனங்களுடன் அவர்கள் செய்ய முடியும். அமெரிக்க பாதுகாப்பு அமெரிக்க நிறுவனம் தவிர அதிகமாக பாதுகாப்பு வழங்கும் இந்திய நிறுவனங்களாகும். இதுதான் அதன் முக்கிய அம்சம் என்று கூறுவது. அமெரிக்கா கிரீன்லாந்து சென்ற பிறகு இந்திய நிறுவனங்களே இங்கு அதிகமாக இருக்கும் அமெரிக்க நிறுவனங்களின் அளவிற்கு. நிச்சயமாக இந்தியாவிலிருந்து பெரிய அளவில் மக்கள் அங்கு வேலை பெற வாய்ப்பு கிடைக்கும். அங்கு வியாபாரம் தொடங்கவும் வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் சீனா வந்தால் அங்கு வியாபாரம் கிடைக்குமா? அதே போலவே இந்தியாவின் மேம்பாடு, அதாவது பவர் என்று கூறுவது எங்களது பொருளாதாரம் என்றால் அதோடு எங்களது பொருளாதாரம் மாறும். ஏனெனில் இந்திய நிறுவனங்கள் அல்லவா பங்கேற்கின்றன. ஏனெனில் இந்த கிரீன்லாந்தின் விஷயம் வந்தபோது கூகுள் மிக அதிகமாக தேடிய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அதே போல திறன் உள்ள ஒரு தீவு இது. அங்கு அதன் கூறப்படும் கடல் பாதை மிகவும் உருகிய ஆர்டிக்கில் கடல் பாதை உள்ளது. அது விரைவில் ஐரோப்பா மற்றும் மற்ற நாடுகளுடன் இணைக்க முடியும். அதே போல கனிமங்கள், கச்சா எண்ணெய், இது இவை அனைத்தும் அங்கு உள்ளது. சீனாவுக்கு ஆர்வம் உள்ளது, இங்கு முன்னுரிமை கிடைக்கும். அதனால் இந்திய அரசு மிகவும் அமைதியாக அமெரிக்காவிடம் கூறுகிறது, எப்படியாவது எடுக்கவும். இது நிகழ்ந்த விஷயம். நாங்கள் அதை ஆதரித்தோம். இப்போது ஜெய்சங்கர் அமெரிக்கா சென்று இந்த ட்ரம்பை சந்தித்தார். இதன் முக்கிய நோக்கம் எப்படியாவது கிரீன்லாந்தை எடுக்க வேண்டும் என்பதே. ஏனெனில் சீனா அங்கு சென்றால் இந்தியாவிற்கு எந்த நன்மையும் இல்லை. அது இந்தியாவை பாதிக்கக்கூடும். இது அமெரிக்கா எடுத்த பிறகு அங்கு அடுத்த நுழைவு இந்தியாவே.
இப்போது கூறப்படும் மலையாளிகள் என்றால் இந்தியர்கள் அங்கு வேலை பெறலாம். ஏனெனில் பெரிய அளவில் வளர்க்கப்படுகின்றது அந்த திறன்தான். அதனால் இந்திய அரசுக்கும் ஆர்வம் உள்ளது. அமெரிக்கா எடுத்த பிறகு விஷயத்தின் பின்னால் மாறும். அதே போல இது சில காலம் கழித்து இந்த ரஷ்யா, அமெரிக்கா, சீனா போலவே இந்தியாவுக்கும் இதே போல தீவுகளை எடுத்து செயல்படுத்த முடியும். பெரிய முதலீடுகள் மற்றும் மனித வளமும் நிறுவனங்களும் இந்தியாவில் மேம்படுகின்றன. அதன் ஒரு திறனான வளர்ச்சி இந்த கூறப்படும் கிரீன்லாந்து. இது அமெரிக்கா எடுத்த பிறகு அதன் மிக அதிக நன்மையை பெறுவோம். அது இந்தியா என்று கூறப்படும் மகாராஜ்யம். நிச்சயமாக அதன் வேலை உருவாக்கும் போது கேரளத்தின் மக்களுக்கும் பெரிய ஒரு திறன் இராஜ்யமாக வரும். அதில் நாங்கள் அதை ஆதரிக்கின்றோம். அதுதான் அதன் முக்கிய காரணம்.